நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இந்த வீடியோவில் கருப்பு அச்சு உள்ள வெங்காயத்தை பயன்படுத்தலாமா, நல்லதா கெட்டதா என்பது பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். சமையலுக்கு முக்கியமான சுவையே வெங்காயம்தான். அதை வதக்கும் பக்குவத்தில் ஏற்ப சுவை மாறும். அதாவது கண்ணாடி பதத்தில் வதக்கினால் ஒரு சுவை கொடுக்கும், பொன்னிறமாக வதக்கினால் ஒரு சுவை கொடுக்கும். குறிப்பாக பிரியாணிக்கு வெங்காயத்தை அதிகமாக சேர்த்து பொன்னிறமாக வதக்கினால்தான் அதன் சுவை தூக்கலாக தெரியும். சமையலில் சுவை ஒரு பக்கம் என்றால் அது தரும் நன்மைகள் ஏராளம். வெங்காயம் செரிமான ஆற்றலை மேம்படுத்த உதவுகிறது, குடல் இயக்கத்திற்கு நல்லது, இரத்த சர்க்கரை அளவை சீராக்க உதவுகிறது, நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துகிறது. இப்படி வெங்காயத்தின் நன்மைகளை அடுக்கிக் கொண்டே போலாம். மேலும் நம் உடலில் ஏற்படும் சில ஒவ்வாமை பிரச்சனைகள், கண்களில் அரிப்பு, தொண்டை அரிப்பு மற்றும் சலதோஷம் போன்ற பல பிரச்சனைகளுக்கு இவை தீர்வாக உள்ளது. வெங்காயத்தை உரிக்கும் போது சில வெங்காயத்தில் கருப்பு அச்சு இருப்பதை பார்த்திருப்பீர்கள். இப்போது வரும் வெங்காயங்களில் அதிகமாக இப்படி கருப்பு அச்சுகள் காணப்படுகிறது. பலருக்கு இப்படி இருக்கும் வெங்காயத்தை சாப்பிடலாமா வேண்டாமா, இந்த கருப்பு அச்சு உடலுக்கு பாதிப்பை உண்டாக்குமா என்ற குழப்பம் நம் இடத்தில் எல்லோரிடத்திலும் இருந்து வருகிறது. பொதுவாக வெங்காயத்தில் காணப்படும் இந்த கருப்பு அச்சு ஆஸ்பெர்கிலஸ் நைகர் என்று அழைக்கப்படுகிறது. இது ஒரு வகையான பூஞ்சை ஆகும். இந்த பூஞ்சை மண்ணில் காணப்படுகிறது. அதுதான் வெங்காயத்தில் இருக்கும் கருப்புக்கு காரணமாகிறது. அதனால் இந்த கருப்பு அச்சு ஒரு வகையான நச்சுக்களை வெளியிடக்கூடியது. உயிரை பறிக்கும் அளவுக்கு ஆபத்தை உண்டாக்காது என்றாலும் ஒவ்வாமை ஏற்படுத்தும் என்று கூறப்படுகிறது. குறிப்பாக ஏற்கனவே அலர்ஜி இருப்பவர்கள் இந்த கருப்பு அச்சு இருக்கும் வெங்காயத்தை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. அதேபோல் ஆஸ்துமா உள்ளவர்கள் இவை காற்றில் பறந்து அதை நுகரும் போது பாதிப்பை உண்டாக்கலாம் என்று கூறப்படுகிறது. எனவே அப்படிப்பட்ட கருப்பு அச்சு இருக்கும்போது அந்த லேயரை மட்டும் உரித்து எடுத்த பின்பு பயன்படுத்தலாம். ஆனால் பயன்படுத்தும் வெங்காயத்தை லேயருக்கு அடியில் கருப்பு அச்சு படாதவரை பார்த்து கொள்ள வேண்டும். நீங்கள் வெங்காயத்தை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் செய்கிறீர்கள் எனில் இந்த கருப்பு அச்சு நீக்கிவிட்டு செய்ய வேண்டும். அதை அப்படியே வைப்பது மற்ற உணவுப் பொருட்களுடன் கலந்து உணவின் விஷமாக மாற்றலாம். தவிர்க்க முடியாத பட்சத்தில் வீட்டில் இந்த கருப்பு அச்சு உள்ள வெங்காயம்தான் இருக்கும் பட்சத்தில் அவற்றை மேல் தோல் உரித்துவிட்டு கருப்பு அச்சு இருக்கும் வரை உரித்தெடுத்த பின்பு உப்பு நீரில் கழுவி பின்பு கட் செய்து பிறகு சமையலுக்கு பயன்படுத்தலாம். உடலுக்கு தீங்கு விளைவிக்காது. எனவே இது போன்ற ஆரோக்கியமான தகவல்கள் பெற எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.